அண்ணாமலை ஒரு அரசியல் கோமாளி ஏன்னா அவர் ஒரு ஆலை கிடையாது இங்கே வந்து நின்று இருந்தார் அண்ணா என்ன என்ன எடப்பாடி என்ன அண்ணே ஆமனே ஆமனே அண்ணே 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 சுற்றிக்கிட்டே இருந்தார் இந்த பூனைக்குட்டி காலை சுற்றும்ல அந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு அண்ணாமலை திருச்சி சூரியா தான் உங்களை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காரு ஒவ்வொரு இடத்துல நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தீங்க என்ன கோல் பால் பண்ணீங்க அரவக்குறிச்சியில் என்ன கொடுத்தீங்க Taste சோத்துல உப்பு போட்டு திங்கிற ஒரு ஆளா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடப்பாடியார் பின்னாடி கையை கும்பிட்டு பள்ளி வச்சு நின்ன மானமுல அண்ணாமலை எங்க போனார் திமுகவை பேசினா அண்ணாமலை கோம் வருது திமுகவோட கலைஞர் கருணாநிதியோட காயின் வெளியீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட்டணியில் இருக்கிற ராகுல் காந்தி அவங்கள எல்லாத்தையும் ஏன் கூப்பிடல கூட்டணியில் இல்லாத கள்ள கூட்டணியில் இருக்கும் பாஜகவை ஏன் கூப்பிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எங்கள் பொதுச் செயலாளர் முன் வச்சார் அதே மாதிரி ஸ்டாலின் என்ன சொன்னார் இது மத்திய அரசு நடத்துகிற ஃபங்க்ஷனு மாநில அரசு நடத்துகிற ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு இல்லப்பா எனக்கு வந்து அழைப்பதில்லை மாநில அரசு லோகோ போட்டு மாநில அரசு ஃபங்க்ஷன் தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னார் இதுதான் நடந்தது இங்கே யாரும் பாஜகவின் தலைவரை பத்தியோ பாஜகவை பற்றியோ அண்ணாமலை பற்றியோல்லாம் யாரும் கண்டுக்கவும் இல்லை சீண்டமில்ல பேசவும் இல்லை ஒரு ஆளா மதிக்கவும் இல்லை இது நடந்தப்போ அவரே உள்ளே வர்றார் அண்ணாமலை உள்ள வந்து என்ன சொல்கிறாரு அறிவுஜீவி உலகத்தின் அரசியல் ஞானம் அனைத்தையும் தெரிந்தவர் என்ன சொல்கிறாரு எம்ஜிஆரோட புகழ் இங்கே கும்மிடி பூண்டியோடு சுருக்கிட்டிங்க இப்போ பாருங்க கருணாநிதிக்கு இருந்து கொண்டு வந்து ராஜ்நாத் சிங் வந்தங்காட்டிக்கு ஜார்க்கண்ட் பேப்பரில் வரும் காஷ்மீர் பேப்பரில் வரும் எம்ஜிஆரோட புகழ் வந்து இங்கேயே சுருக்கிட்டி இங்கே மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறார் அண்ணாமலைக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு பேர் கொடுக்கணும்னு போகிறேன் நான் இந்த அண்ணாமலை மாதிரி கோவப்பட்டு ஆகி பத பத பதானு பேசுறதுலாம் நமக்கு வராது நிதானமாக அறிவுபூர்வமாக பகுத்தறிவோடையே சொல்கிறேன் அண்ணாமலை ஒரு அரசியல் கோமாளி ஏன்னா இந்த காயின் ரிலீஸ் பண்ணது எதுக்குனே அவருக்கு புரியல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இன்றைக்கும் பேசக்கூடிய ஒரு தலைவர் அவரை தெரியாத ஆட்களே கிடையாது காஷ்மீர் என்ன ஜார்க்கண்ட் என்ன உலகம் முழுவதும் சிங்கப்பூர் மலேசியா எந்த இடத்துல எடுத்தாலும் அவருக்கு ரசிகர்கள் ஏராளமானோர் இருக்காங்க இவங்க என்னமோ வந்து எம்ஜிஆரை பற்றி இங்கே மத்திய அரசுலேருந்து ஒரு ஒரு அமைச்சரை கூப்பிட்டு வந்து இங்கே நிறுத்தி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அவரை பற்றி பேசினா உடனே எம்ஜிஆரை பற்றி பூரா போகும் அதுக்காக தான் காயின் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறது அண்ணாமலையோட அறிவு கெட்டினது அவ்வளோதான் உண்மையில் என்னென்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு காயின் ரிலீஸ் பண்ணங்காட்டிக்கு மத்திய அரசுக்கு தான் பெருமை எம்ஜிஆருக்கெல்லாம் இவங்க காயின் ரிலீஸ் பண்ணி ஒரு பெருமை எல்லாம் கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது அவர் ஆல்ரெடி உலகத்தின் உச்சத்தின் புகழ் பெற்ற ஒரு தலைவர் இன்றும் மக்கள் மனசுல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர் அவருக்கு காயின் ரிலீஸ் பண்ணங்காட்டிக்கு பரவாயில்லையே மத்திய அரசு எம்ஜிஆருக்கு காயின் ரிலீஸ் பண்ண மத்திய அரசுக்கு தான் பெருமை இதை முதல் அண்ணாமலை புரிஞ்சுக்கணும் நல்லா மைண்ட்ல ஏற்றிக்கணும் இது தெரியாம புரட்சித்தலைவோட புகழ் இங்கே கொண்டு போகிறோம் அங்கே போகிறோம் இதுக்கு பதில் சொன்னோம் அவ்வளோதான் இதுக்கு எங்க போச்சு எல்லாம் இதே தான் சொன்னார் அவர் சிஎம்மா இருக்கிறப்பெல்லாம் நீங்க பிறந்திருக்க மாட்டீங்க தம்பி அது மட்டும் இல்லை உங்க கட்சியில யாரும் ஆட்சியிலையும் இல்லை உங்கள் கட்சியில் தலைவர்களே இல்லை நீங்கள் இன்றைக்கி உருவான கட்சியில் வந்து டைரெக்ட் அப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு ஒரு ஹெட்டாக உட்காந்துட்டு அவர் தனியாக புரட்சி தலைவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவரே உருவாகி அந்த கட்சியில் அவர் இருக்கும் வரை அவர் தான் முதலமைச்சராக இருந்துட்டு போனார்னு சொன்னார் உடனே கோவம் இந்த அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒரு பதட்டம் வந்துடும் நினைக்கிறேன் ஏதாவது யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா போதும் உடனடியாக உடனே பதட்டம் வந்துடும் எப்பவுமே பொதுவாக சொல்லுவாங்க நீங்கள் நிறைய கிட்ட இல்லை நிறையா அறிவு பேசுகிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க என்றைக்குமே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிற ஆள் என்றைக்குமே பதட்டமே படமாட்டான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் காமாக கருத்தை கருத்தால் மோதக்கூடிய ஒரு தராதரம் இருக்கிற அறிவு இருக்கிற ஒரு ஆளாக இருப்பான் எப்பயுமே அந்த பயம் ஐயோ நம்மளோட யாராவது நம்மளை சொல்லிடுவாங்களோ ஐயோ நம்மளை யாராவது பாயிண்ட் பண்ணால் உடனே நம்மளோட இது ஏதோ ஆயிருமோ இதாயிருமோன்னு பயப்படக்கூடியவங்களாக தான் பிதட்டுவாங்க அப்படியே வளருவாங்க அது மட்டும் இல்லை கத்துவாங்க ரிப்பீட் பண்ணுவாங்க ஏன்னா எத்தனை தடவை பார்த்துருக்குறோம் மீடியாவில் ஒரே கேள்வியை திரும்ப நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார் மீடியாவாக இருந்தாலும் சரி நான் கமலாலயத்தில் கேள்விப்பட்டேன் அவர் அலுவலகத்தில் தூக்கி எரியறது என்ன வீசுறது என்ன அவரை அவர்னால் ஃபஸ்ட் அவரையே கண்ட்ரோல் பண்ண முடியறதில்லை அவர் சுயத்தை அவர் கண்ட்ரோல் பண்ணாமல் கண்டபடி பேசுகிறார் அவர் வாயை அவர்னால கண்ட்ரோல் பண்ண முடியல இதுதான் உண்மை இது நான் சொல்லலை நிறைய பேர் இது வரைக்கும் சொல்லிட்டாங்க நீங்களும் விசாரிச்சுக்கோங்க இதுதான் உண்மை இன்னைக்கு இப்படி இருக்கிற நிலமையில இந்த அரசியல் கோமாளியாக இருக்கிற அண்ணாமலை என்ன பண்ணுறாரு தமிழ்நாட்டில் ஏன்னா இப்போ நான் கேட்குறேன் தமிழ்நாட்டில் தான் தமிழக மக்களாக இருந்தாலும் சரி தமிழ்நாடாக இருந்தாலும் சரி ஒரு நாகரீக அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு பூமி ஒரு நாடு அவங்க அங்கே அங்கே அமித்ஷா மோடி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அரசியல் இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது இங்கே வந்து பெரியவங்களுக்குனா மரியாதை கொடுப்போம் பெண்களுக்குன்னா மரியாதை கொடுப்போம் நம்ம நின்றுட்டுனா ஒரு பெரியவங்க தான் இடம் கொடுப்போம் அந்தளவு மரியாதையும் பக்குவமும் பண்பும் நாகரிகமும் நிறைந்த மண் தமிழக மண் அது நிறைந்த நாடு தமிழ்நாடு இங்கே அரசியலும் அப்படித்தான் இருக்கிறது நான் ஒரு எடுத்துக்காட்டு கேட்குறேன் இப்போ சப்போஸ் அண்ணாமலையோட அப்பா அரசியல் இருக்கார் சரியா அண்ணாமலை அரசியல் இல்லை அவங்க அப்பாவை இப்படி தரைக்குறைவாக பேசுனோம்னா தரக்குறைவாக பேசுனோம்னா அண்ணாமலை ஏற்றுப்பாரா கேட்குறேன் கேள்வி முன் வைக்கிறேன் இல்லை அண்ணாமலையோட குழந்தைகளுக்கு பெரியவங்களை இப்படி தான் தரக்குறைவாக பேசணும்னு அண்ணாமலை சொல்லி கொடுத்து வளர்த்துவாரா நான் கேட்குறேன் நாங்கள் யாரும் அப்படி வளர்த்த மாட்டோம் பெரியவங்களுக்குன்னா மரியாதை கொடுக்கணும் ஒரு கருத்து சொன்னால் கருத்தால் பண்ணணும்னு நினைப்பா இப்போ அவங்க அப்பாவை திட்டினா அவருக்கு எப்படி இருக்கும் அவர் ஒரு வேலை அரசியல் இருந்து அரசியல் இப்படி அவரை வந்து அநாகரிகமாக தரக்குறைவாக நாங்கள் திட்டினா அண்ணாமலைக்கு எப்படி இருக்கும் இதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு புரியணுங்கிறக்காக சொல்கிறோம் எங்கள் இயக்கம் புரட்சி தலைவி அம்மாவால் வளர்க்கப்பட்டு இன்றைக்கி வந்து எடப்பாடியார தலைமையில் இருக்கும் நாகரிகமான அரசியல் பண்ணக்கூடியவங்க அவரை ஒரு ஆளாகவே நாங்கள் மதிக்கிறது இல்லை இப்போது கோயமுத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா கொடுமாவே அவருக்கு எரிக்கல ஏன்னா அவர் ஒரு ஆளே கிடையாது இங்கே வந்து நின்று இருந்தார் அண்ணே அண்ண என்ன எடப்பாடி என்ன அண்ணே பாருங்கண்ணே அரவக்குறிச்சி குறிச்சி இல்லைண்ணா எப்படியா ஜெயிக்க வைங்கண்ணே என்னமோ சொல்கிறாரு கும்பிடு போடல அது போடல இப்படி வந்து நின்று எம்ஆர் விஜயபாஸ்கர் அனுகிட்ட அண்ணா அண்ணா அண்ண அண்ணே கொஞ்சம் பார்த்துங்கண்ணே ஆமண்ணே ஆமனே அண்ணண்ண அண்ண அண்ணன் அண்ண அண்ண என் சுற்றிக்கிட்டே இருந்தார் இந்த பூனை குட்டி சுற்றும்ல அந்த மாதிரி அண்ணா என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எப்படியா ஜெயிக்க வச்சிருங்கண்ணே அண்ணா அண்ண அண்ண த அவர் சொன்னார் அந்த மாதிரி நல்லா கேமராண்ணே நல்லா படம் பிடிக்கும் இப்படி தான் பிடிச்சிக்கோங்க இப்படி தான் இப்படிதான் நின்றுத்தார் அண்ணா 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 நின்றுருந்தார் இன்னைக்கு வந்து என்னமோ அப்படியே வானத்திலிருந்து இப்படியே பிளந்து சூரியன்லாம் பிளந்து அப்படியே வந்து இறங்கி இந்த அப்படியே இந்தியாவே வந்து ஆஹா இவர் அப்படியே வந்துட்டார் இவர் தான் அடுத்த நம்ம பிரதமருக்கு சொல்ற மாதிரியும் என்னமோ அப்படியே சுத்தத்தின் அப்படியே இவர் தான் பெயர் மாதிரி வந்து இதெல்லாம் எதுக்கு ஆனால் திருச்சி சூரியா தான் உங்களை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காரு ஒவ்வொரு இடத்துல நீங்க எவ்வளவு காசு கொடுத்தீங்க என்ன கோல்பால் பண்ணீங்க அரவக்குறிச்சியில் என்ன கொடுத்தீங்க இங்க கோயம்புத்தூர் எம்பியில் நிக்கிறப்ப எவ்வளவு காசு கொடுத்தீங்க எல்லாத்தையும் கிளி கிளின்னு கிழிச்சிட்ருக்காங்க இருக்காங்க இது இன்னொன்று தெரிஞ்சுக்கணும் அண்ணாமலை பேசல நிறைய பொய் இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தல் நடந்தது அதில் வந்து வாரணாசிக்கு வந்து மோடி வந்து அவர்கள் வந்து நாமினேஷன் பண்ணுறதுக்காக வந்து இங்கே எல்லா சீஎமே கூப்பிட்டாங்களா அப்போ எடப்பாடியார கூப்பிட்டாரா எடப்பாடியார் வந்து நான் வரல அவர் வந்து தோற்று போகிற கேண்டிடேட் நான் எதுக்கு வரணும்னு சொன்னாராம் அதனால அப்போ இருந்தே அவருக்கு மனசில் ஒரு இதுவா அதனால் என்ன என்ன யார் கோமாளிங்க நீங்கள் தான் கோமாளி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க கட்சியிலயே சேரல எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது தான் சேர்ந்தீங்க அப்படியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து உங்களுக்கு அந்த உள்ளு உணர்வு இருக்குன்னா மானமுள்ள விவசாய மகன்னா சோத்துல உப்பு போட்டு திங்குற ஒரு ஆளா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெக்கம் சூடு சொர்ணை எதுவுமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் எடப்பாடியார் பின்னாடி கையை கும்பிட்டு பள்ளி இழுச்சு நின்ன மானமுள்ள அண்ணாமலை எங்க போனார் பதில் சொல்ல முடியுமா சும்மா இன்னைக்கு என்னமோ வந்து பெரிய அப்படியே யோகிய சிகாமணி மாதிரி பேசுறீங்க பதில் சொல்லுங்க இல்ல அதுக்கப்புறமா ஒரு மேடையில எடப்பாடியார் உட்காந்து இருக்கும் போது வந்து ஐயோ நான் இருக்கிற இடத்துல இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் முதல்வர் ஒரு நல்ல அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் முதல்வர் இப்படி ஆட்சி பண்ற இப்படிப்பட்ட முதல்வரை பார்த்ததே இல்லைன்னு ஒரே மேடையில் உட்கார்ந்து நீங்க ஏன் சொல்றீங்க சொன்னீங்களா இல்லையா அண்ணாமலை சொன்னீங்க அப்ப எங்க போச்சு அந்த மனசுக்குள்ள கூட்டணிலேயே இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மோடி எப்பா நீ பெரிய மோடியோட பக்தம் உயிர் நாடியிலேயே மோடி இருக்கல நீ வச்சுக்கப்பா மோடிக்குங்க தமிழக மக்களை இடம் இல்லைன்ட்டாங்க நீ வச்சுக்க உன்னோட பக்தி எல்லாம் அதுக்காக இங்க வந்து உங்கள் பாஜகவோட தொண்டர்களை ஏமாத்தணும்னு முருடா விடுங்க என்ன வேணா விட்டுக்கோங்க அது எங்களுக்கு கவலை கிடையாது இந்த பொய் பித்தலாட்டெல்லாம் பண்ணிக்கோங்க கவலை கிடையாது இங்கே வந்துட்டு அதனால தான் நான் வந்து கூட்டணி இதெல்லாம் யார் நம்புற மாதிரி இருக்கு நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடியார் கூட்டணி வேணா ஓடிப்போங்கன்னு சொன்னார் அதுக்கப்புறம் வந்து கெஞ்சிட்டு இருந்தீங்களா இல்லையா கூட்டணி வர வரேன்னு அப்பேற்பட்ட இப்படியோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வரலாங்கிற அவ்வளவு கோவம் இருக்கிற ஆளாந்தான் ஏன் கெஞ்சுறீங்க daily taste the daily